நான் சந்து க சந்து கதவு திறந்து விடுங்க, பார்க்க போகிறேன். என் இடத்த போய் பார்க்க போகிறேம்மா.
போ.
பூட்டி வச்சுது பொழுது, பூட்டி வச்சிருக்கு பொழுது. நீங்கள் தான் நேற்று இங்கே நிற்கக்கூடாது நீங்களே பொது இடத்துல.
என் வீட்டை இங்கே வந்து என் வீட்டுக்காரர் அடிச்சாங்க, இங்கே வந்து அடிச்சாங்க. எத்தனை யார் வெளியே போகணும்.
நீங்கள் கூட தான் காரியத்துக்கெல்லாம் வந்து சண்டை போட்டீங்க. நாங்கள் வெளியில் போகணுன்னு சொல்லவே இல்லையா அந்த வார்த்தையை? நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அந்த வார்த்தையை?
காரியத்தில் யாரை வந்து சண்டை போட்டாங்க? யாரை
காரியத்துக்கு சண்டை போட்டீங்க, முப்பது கும்புறதுக்கு சண்டை போட்டீங்க. நீங்கள் வரும்போதெல்லாம் சண்டை தான் போட்டுறீங்க. பக்கத்து வீட்டுக்கும் போனீங்க, எங்கள் வீட்லேயும் சண்டை போட்டீங்க, என்கிட்டயும் சண்டை போட்டீங்க.
யாரை போட்டேன்?
அது இல்லை இது இல்லைன்னு சண்டை போட்டீங்க.
என்ன சண்டை போட்டாங்க?
ஏன் போடல சண்டை?
என்ன நான் சண்டை போட்டேன்?
ஏன் சண்டை போடலன்னு கேட்குறேன்.
நான் என்ன சண்டை போட்டேன்னு சொல்லுங்க.
நான் கேட்குறதுக்கு மேலே பதில் சொல்லு. இது பொது இடம், இங்கே எதுக்கு நீ நிற்கக்கூடாதுன்னு சொல்கிற? பதினஞ்சு அடி முன்னாடி சேர்த்து கட்டிக்கினேன், பின்னாடி மூணு அடி சேர்த்து கட்டிக்கினேன்.
சும்மா கேட்டேன்.
யாரு பத்திரத்தில் என்ன இருக்குதோ நீ அதை தானே கட்டணும். நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு கட்டுற? நான் அதுக்கு பதில் சொல்லு எனக்கு. பத்திரத்தில் என்ன இருக்குதோ நீ அதை பண்ண வேண்டியது தானே. நாங்களாம் எங்கே வண்டியை விடுறது? நீ பாட்டு இங்கே கேட்டு போட்டுன்னு போயிட்டு நான் எனக்கு எங்கே தான் நான் வண்டி விடுறது? எப்படி நான் வண்டி எடுக்கிறது? நீங்கள் பூட்டிட்டு போயிட்டீங்கன்னா எனக்கு பதில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே வர வேணாம்னு சொல்கிறீங்களே, ஏன் சொல்கிறீங்க?
என் வீட்டுக்குள்ளே வந்ததை நான் வராதேன்னு.
ஏன் உன் வீட்டு உள்ள? அப்போ சரி, நீ பொது இடத்த பூட்டின்னு போகிற, நீ என்ன உள்ளே வராதுக்கிறியா சித்தாத்தூரில்? நீ உள்ள வ உன் இடத்த நீ பூட்டின்னு தானே போய்க்கிற.
என்ன பொது இடத்த கூட்டின்னு போய்க்கிறேன்?
பொது இடத்த உன் இடத்த நீ சித்தாத்தூரில் உன் மணி நீ பூட்டி தானே வச்சிருக்கிற.
எந்த இடத்த நான் பூட்டின்னு போய்க்கிறேன்?
கீழேயும் பூட்டி வச்சுக்கிற. மே பதிமூணு வருஷமாக பூட்டி தான் நீங்கள் வச்சுக்கிறீங்க.
நானே நானே
ஆமாம், பின்ன பின்ன உன் இடத்த நீ தானே பூட்டி வச்சுக்கிற.
சும்மா பேசாதம்மா.
அம்மா நீ பூட்டி வச்சுக்கிறியா இல்லையா? அது உன் இடம் தானே.
நான் நான் வச்சுங்கிறேண்ணா.
அப்போ நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. சொல்லி இப்போ நீங்கள் மூணுத்தையும் ஆள்றீங்களே, நான் இன்னி வரைக்கும் கேட்டிருப்பேனா?
என்ன நான் சொல்லணும்?
எல் இந்த நீட்டிலேருந்து இந்த நீட் வரைக்கும் நீங்கள் கட்டுறீங்கல்ல, நான் கேட்டேனா?
நான் நான் கேட்டேனா? நான் கேட்டேனா? நான் கேட்டேனா?
நானும் அதை தான் கேட்குறேன். நானான்ற பொது இடம் ஆளுக்கு அஞ்சஞ்சு அடி.
என் வீட்டுக்காரனை அடிச்சதுனால தான் நான் கேட்குறேன்.
ஏன் சரி சித்தாத்தூரில் வேண்டாம் மாமி வீட்டில் என் வீட்டுக்காரனை உன் வீட்டுக்காரன் ஆச்சா அதுக்கு பதில் சொல்லு. அதுக்கப்புறம் இதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஏன்
ஏன் அடிச்சாமே நீ இல்லைன்னு சொல்கிற? வேண்டாம் மாமி வீட்டில் அடிச்சாரு, எனக்கு தான் நியூஸ் வருது. ஏன் அடிக்கிறாரு? எதுக்கு நீங்கள் கட்டுறீங்க இங்கே? ஏன் நீங்கள் கட்டுறீங்க? என்னை கேட்காத ஏன் சீட்டு போடுறீங்க? பாத்ரூம்லாம் ஏன் மூடி வைக்கிறீங்க? எங்களை கேட்டீங்களா கட்டினதுக்கு?
எந்த பாத்திரமும் மூடி வச்சுக்கிறேன்?